வந்துட்டியா? எவ்வளவு நேரம் காத்திருக்குது? வர்றவனு போறவனையும் ஒரு மாதிரி பாக்குறான். ஆமா, ஏன் இவ்வளவு நேரம்?
அப்போ சமாளிச்சுட்டு வரதுக்குள்ள இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. ஆமா, ஒரு தடவை வந்தீங்க சமாளிச்சிட்டீங்க. இப்படி அடிக்கடி வந்தா ஊர்ல இருக்கிறவங்க காரணம் கேட்டா என்ன பதில் சொல்வீங்க?
அதுக்கெல்லாம் நிறைய யோசனை வச்சிருக்கேன், எனக்கா சமாளிக்க தெரியாது.
ஓஹோ, முன் அனுபவமோ?
ஏய், என்ன கிண்டலா? யார பார்த்து என்ன கேள்வி கேட்கிற? என்ன மாதிரி யோக்கியம் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சுக்கணும். இந்தா இதை வச்சுக்க.
காமாட்சி, என்னடா கம்மா கரையில கச்சேரியா? போட்டியில ஜெயிக்க முடியாதுன்னு இவளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு குறுக்கு வழியில ஜெயிக்கலான்னு சதி பண்றியா?
குறுக்கு வழியில ஜெயிக்கணுங்கிற தலைவிதி எனக்கு இல்ல. எங்கிட்ட தொழில் இருக்கு, திறமை இருக்கு, துணிச்சல் இருக்கு.
போட்டின்னு முடிவானதுக்கு அப்புறம் இவகிட்ட என்னடா பேச்சு? ஏய், கடைசியா ஒண்ணு சொல்றேன், இனிமேல் இந்த பக்கம் உன்னை பார்த்தேன் ஆடுறதுக்கு கால் இருக்காது.
கேட்டீங்களா மாமா, உங்க பொண்ணு பண்ணிருக்க காரியத்தை?
அதுக்காக ஒரு வயசுக்கு வந்த பொண்ணை இப்படித்தான் கை நீட்டி அடிக்கிறதா?
ஏதாவது பேசினா தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். இவளை நம்பி தானே நான் சவால் விட்டு வந்திருக்கேன். இவன் அவன் கூட ஆத்தங்கிற ஆடி பாடிக்கிட்டு இருக்கான். பார்த்தேன் பார்த்து ஆத்திரத்துல அடிச்சேன். ஏன் நான் அடிக்க கூடாதா? அடிக்க உரிமை இல்லையா? ஆமா, நீங்க இப்படி கண்டுக்காம இருக்கிறதுனாலதான் அவ இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. அட, அந்த காமாட்சி கழுதையை மறந்துருங்க.
என்னடா திடீர்னு குண்டு தூக்கி போடுற?
அவளுக்கு அதிர்ஷ்டம் இல்லைங்க. இல்லாட்டி இந்த குபேரனை விட்டுட்டு ஒரு பிச்சைக்கார பயல போய் பிடிப்பாளா?
ம், யாரா அவன்?
காமாட்சி ஆடக்கூடாதுன்னு எந்த பயலை வச்சு திட்டம் போட்டீங்களோ அந்த பய
முத்தையனா? நம்ப முடியலையே. காமாட்சி நெருப்பாச்சேடா.
நெருப்பு அணைஞ்சு கரியா போச்சுங்க. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரையும் தண்ணி துறையில வச்சு கையும் களவுமா புடிச்சேன். இப்ப நீங்க ஒண்ணு செஞ்சாகணும்.
என்ன செய்யணும் சொல்லு?
இந்த ஆட்டை போட்டு எப்படியா நிறுத்தி ஆகணும்.
அது எப்படிடா முடியும்? போட்டிக்கு இன்னும் நாலு நாள் தான் இருக்கு. ஊர்ல ஏற்பாடுலாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அது என்னமோ தெரியாதுங்க. இந்த போட்டியை சாக்கா வச்சு அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு நாமளே ஏற்பாடு பண்ணலாமா? அந்த குட்டி மேல எனக்கு நம்பிக்கை இல்ல. அவ காதல நாம தோக்க விடுவாளா? இந்த ஆட்டத்துல விட்டு கொடுத்து நிச்சயமா நம்ம மூஞ்சில கரிய பூச போறான்.
அவன் வரக்கூடாது, ஆடக்கூடாது, அவ்வளவுதானடா. கவலையோடு நான் பாத்துக்கிறேன். அவன் வாழ்நாள் முழுக்க ஆடவே மாட்டான்.
இது சாதாரண கரகம் இல்லப்பா, அம்மனுடைய தெய்வ கரகம். இது உன் தலையில இருக்கிற வரைக்கும் உன்னை யாரும் ஜெயிக்கவே முடியாது. ஆண்டவா,
எவன் நம்மளுக்கு சவால் விட்டானோ அவன் மூஞ்சில கரிய பூசணும்.
எங்க அண்ணன் நான் தோப்பாரு, அவர்தான் ஜெயிப்பாரு.
இது நம்ம கௌரவ பிரச்சனை.
சுப்பையானே, தலையில வச்ச கரகத்தை ஆடி முடிக்கிற வரைக்கும் எப்படி நான் கீழே இறக்குறது இல்லையோ, அதே மாதிரி நான் நினைச்ச காரியம் முடிகிற வரைக்கும் முன் வச்ச காலை பின் வைக்கிறது இல்ல. தைரியம் எடுத்து ஜோரா வாசிங்கண்ணே.
இந்தப்பா.
ஏண்டா பண்ணாட பசங்களா, நான் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள எடுத்து வாயில வச்சிட்டீங்களா? பெருசா அப்படியே வாசி கிழிச்சிருவீங்க. ஏடா என் தவுல?
இந்தாங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் அடக்கி வாசிங்க, நான் தூங்கிட போறேன்.
நீயே தீபாவளியை கடிச்சு தின்றாத. அடக்கி வாசிக்கிறது, ஒடுக்கி வாசிக்கிறது, அப்புறம் மடக்கி வாசிக்கிறது எல்லாம் எங்களுக்கு தெரியும். விடுறா.
ஏய், என்ன பாக்குற? அடிபட்ட பாம்புடா, கடிக்க வந்திருக்க.
ஆ, அடிபட்ட பழைய பாம்பா அடிச்சுட்டா போகுது. அதான் அடிக்க கம்பு ரெடியா வச்சிருக்கீங்களே. சுப்பையானே, நீங்க ஏன் நிறுத்திட்டீங்க? நீங்க அடிங்க என்ன.
எதை பாம்பையா?
அத நான் அடிச்சுக்கிறேன், நீங்க மோள தடிங்க. ஏய், எல்லாரும் மொத்தமா வாங்கடா, தலைவர் பாணியா டங்குவார் அத்து போடுறேன்.
ஏய், நீங்க என்னடா பாத்துட்டு நிக்கிறீங்க? அடிச்சவன் காலை உடைங்கடா.
ஏ முத்தையா, தங்கவேலு, என்னப்பா இது?
இது தவுலு, அது சண்டை.
ஐயோ,
பாருங்க.
வேண்டாயா, விட்டுறியா, விட்டுரு. ஏ எந்திரா, ஓடுற. இந்தாம்மா, இது எப்படி? ராசா, அடிக்கடி பட்டுச்சாயா?
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
ஒண்ணும் இல்லையே.
டேய் படுதா தலையா, நீ கடிக்க வந்த பாம்பா? அதான் கடவா பல்ல புடுங்கிட்டுமல்ல. மூஞ்சியில காயமா இருக்கு, தர்மாஸ்பத்திரியில போய் கட்டு போட்டு போ.
போ.
போடா, இந்தா கம்பு எடுத்துட்டு போ. இப்ப சிலிப்பு சண்டையில விட்டுரு. தம்பி, நீ கரகாட்டத்துல மட்டும் தான் கில்லாடின்னு நினைச்சேன்,
ஆ ஆ
கம்பாட்டத்திலயும் கில்லாடியா இருக்கியப்பா. கஷ்டப்படுறான். எப்படி நாங்க பொருத்தமா வாச்சுமா
பிரமாதமா வாச்சிங்க. ஆமா, ஊடல யார் பிசுறு விட்டது?
இந்த கொசுரு?
கொஞ்சம் விட்டா பேசிட்டே இருப்பியா? ராசா நீ வாடா.
இந்தாங்கண்ணே.
நீ வாடி.
இந்தாடா புடுறா.
கம்பு எனக்கு வேணாம். வாங்க கையை கால் அலம்பிட்டு காபி சாப்பிடலாம்.
காபி சாப்பிடுறது வாயி, அப்புறம் கையை காலண்டா அலம்புற. போடா பேரிக்கா மாட்டியா, போடா.
இதனால தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, சேந்தம்பட்டி முத்தையனுக்கும் நம்ம ஊர் காமாட்சிக்கும் இன்னைக்கு ராத்திரி கரகாட்ட போட்டி நடக்க போகுது. எல்லாரும் வாங்க சாமியே.
ஏம்மா ஏம்மா என்னம்மா என்னம்மா எந்த பாவிடா என் மகனுக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ணா? என் மகன் என்ன பாவண்டா பண்ணுச்சு?
அட பாவி, நீயா? ஆண்டவா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு யார பார்க்க கூடாதுன்னு நினைச்சனோ அவனை பார்க்க வச்சுட்டீங்க. டேய் முத்தையா, புறப்படா.
அம்மா, என்ன இந்த நிலைமையில விட்டு வர சொல்றீங்க?
டேய் சும்மாரா. அப்பா செஞ்ச பாவம் பிள்ளைகளுக்கு சேரும். டேய், இனி ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது. எவன் எக்கடை கட்டு போனா நமக்கு என்ன? போடா போலாம்.
என்ன மன்னிச்சிருமா, நான் இப்ப வர முடியாது. என்ன காப்பாத்துறதெல்லாம் காப்பாத்தி ஆகணும்.
நல்லா காப்பாத்துப்பா, நல்லா காப்பாத்து. நீ ஊர் வந்து சேரும் போது உன் தாயை காப்பாத்த முடியலன்னு நீ கதறுவ.
அம்மா, என்ன பேச்சு பேசுற நீ?
இந்த வர சாமி சத்தியமா சொல்றேன், என் பேச்ச மதிச்சு நீ என் கூட வரல, நான் நேர போய் உத்தரத்துல தொங்கிடுவேன். என் பணத்தை தான் நீ பாப்ப.
அக்கா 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 நில்லுக்கா, நான் சொல்றதை கேளுக்கா, நான் சொல்றதை கேளு.
அம்மா நில்லுங்கம்மா.
நீ சண்டாளா, இங்க இருந்து போயிடு, இல்ல நான் கொலகாரியா மாறிடுவேன். போடா போடா இங்க இருந்து.
நீங்க காமாட்சி ஆஸ்பத்திரி கொண்டு போங்க, நான் அப்புறமா வந்து பாக்குறேன்.
என்னமா காமாட்சி?